கீழே இருந்து இப்படியே பொருத்த போறேன். கால் இஞ்சில அப்படியே பொருத்தி பேப்பர் ஸ்டிப் வச்சே தையுங்க. சட்டை உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ? Hello everyone, welcome back to my channel. இந்த வீடியோவில் இந்த சட்டை வந்து எப்படி தைச்ச நான் சொல்லி தான் போட்டிருக்கிறேன். இதுக்கு முதல் வீடியோவில் வெட்டி நான் சொல்லி போட்டிருக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறாக்கள் இதுக்கு முதல் வீடியோவையும் பார்த்தீங்கன்னா நல்லது. பிரின்சஸ் லைனோட நாலு பிரில் வர்ற மாதிரி சட்டைக்கான துணி வந்து வெட்டி வச்சிருக்கிறேன். இதைத்தான் இப்போ உங்களுக்கு தைச்சு காட்ட போறேன். முதலாவதா வந்து பிரின்சஸ் லைனை பொருத்துவோம். சட்டைன்ற முன்பக்கத்தின் மேல் துண்டு இதுதான் வந்து princessline வெட்டி இருக்கிற இடம். இதுல வந்து நாலு பிரில் வைக்கிறதால மேல் துண்டில மட்டும் princessline வெட்டி இருக்கிறேன். இப்ப இந்த துண்டையும் இதையும் வந்து பொருத்த போறேன். பொருத்துறதுக்கு வந்து இங்க இருந்து இப்படியே பொருத்தி கொண்டு வர போறேன். பொருத்தேக்குள்ள இதுல இருந்து இது வரைக்குமான இடம் இருக்குது தானே, இந்த துண்டுண்ட இதுல இருந்து இது வரைக்குமான இடத்துல இந்த துண்டை மட்டும் இழுத்து தைக்க வேணும். கீழான் துணியை வந்து நாங்க தைக்கக்குள்ள இப்படி இழுக்க கூடாது. மேலான மட்டும் இப்படி வச்சுட்டு தைக்கக்குள்ள இப்படி இழுத்து தைக்க வேணும். கீழான் துண்டில இழுக்கவே கூடாது. கீழான் துண்டில நீங்க இழுபடுற மாதிரி ஏதாவது செய்தீங்கன்னு சொன்னா பொருந்தாமல் கீழே மேலேயா இந்த துணி இருக்கும். இப்ப நீங்க தைக்கக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா விளங்கும். இந்த நுனியையும் இதையும் வந்து இப்படி சேர்த்து வைக்கிறேன். வச்சுட்டு கொஞ்சம் அந்த நுனி வந்து கொஞ்சம் மேலே இருக்கிற மாதிரி வச்சிருக்கிறேன். வச்சுட்டு அரை இஞ்சில அப்படியே பொருத்த போறேன். இந்த கீழே வந்து இதுக்கு இங்கால இந்த துணியையும் இழுக்காம நார்மலாயே தைக்கலாம். இந்த மாதிரி இருக்கும். இதே மாதிரி மற்ற பக்கத்தையும் பொருத்துறேன். மற்ற பக்கம் பொருத்தேக்குள்ள வந்து கீழே இருந்து இப்படியே பொருத்த போறேன். இந்த துண்டை இப்படி வச்சுட்டு இதுல இருந்து இது வரைக்கும் நார்மலா தைச்சு கொண்டு வந்து இப்ப இந்த இங்கால வர்ற துணியை கொஞ்சம் இழுத்து இப்படியே சேர்த்து பொருத்த போறேன். இத மாதிரி மேல் துண்டின் பின்பக்கத்தையும் வந்து பிரின்சஸ் லைனை பொருத்திட்டு காட்டுறேன். இது வந்து மேல் பக்கத்தின் பின் துண்டு, இது வந்து மேல் பக்கத்தின் முன் துண்டு. இப்ப இது ரெண்டுக்குமான ஃபேசிங் துண்டு வந்து தைக்க போறேன். ஃபேசிங் துண்டு வந்து முன் பக்கத்தின்னைக்கு நான் இந்த மாதிரி பேப்பர் ஸ்டிப் வச்சு அயன் பண்ணி வச்சிருக்கிறேன். வெளியில தெரிகிற பக்க துணியையும் இந்த துணியையும் இப்படி பாக்குற மாதிரி சேர்த்து வச்சுட்டு இப்படியே இதுல இருந்து கால் இஞ்சில ஃபுல்லாவே தைச்சு கொண்டு வர போறேன்.
காலிஞ்சில் அப்படியே பொருத்திட்டு அது பிறகு இதில் வந்து எங்கெங்க நான் திருப்ப போகிறேனோ அந்த இடத்துல முதல் கட் பண்ணிட்டு அதே மாதிரி இங்காலையும் வந்து ரெண்டு கட் போடுறேன். நூலில் வந்து வெட்டுப்படாத மாதிரி இப்படி கட் பண்ணணும். கட் பண்ணிட்டு இதை வந்து இப்படி திருப்பி இதில் வந்து இந்த மடிப்பு இருக்கிறதுக்கு பக்கத்திலேயா ஒரு படிமான தையல் ஒன்று இப்படியே சுற்றி தைக்க போகிறேன். இந்த திருப்புற இடங்கள்ல வந்து ஊசியை உள்ளுக்குள்ள குத்தின மாதிரி விட்டுட்டு திருப்பி தைக்கணும். அப்பதான் வந்து கழுத்து நீட்டாக வரும். இனி வந்து எந்தெந்த இடங்கள்ல திருப்புற மாதிரி தைச்சனோ அதில் இருக்கிற நூலை மட்டும் இதால் வந்து மெதுவாக கலட்டி விடுறேன் இந்த மாதிரி. அப்பதான் நாங்கள் உள்பக்கம் திருப்பேக்குள்ள அந்த இடங்கள்ல வந்து அந்த திருப்பங்கள் வடிவாக இருக்கும். இனி இந்த கழுத்தின நுனியில வந்து இதையும் உள்பக்கம் விட்டுட்டு இப்படியே இதுலையும் ஒரு படிமான தையல் போட போறேன். வெளியில தெரிகிற மாதிரி இருக்கும். கிட்டையா இந்த நுனியோட கிட்டையா தைக்க போறேன். இதுல தைக்கிறது வந்து உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னா தைக்காமலும் விடலாம். இந்த துணி வந்து கொஞ்சம் பொம்மி கொண்டிருக்கிற மாதிரி இருக்குது, அமர்ந்து நிக்குது இல்லை, அதால தான் நான் இதுல வந்து ஒரு படிமான தையல் ஒன்று போட போறேன். இதுல வந்து வெளிப்பக்கம் ரெண்டையும் சேர்ந்த மாதிரி இப்படி வைக்கிறேன். வச்சுட்டு திருப்புறேன். திருப்பி போட்டு இதுக்கு மேலே வந்து பின்பக்கத்தின் ஃபேஸிங் துண்டை வைக்க போறேன். ஷோல்டர் ரெண்டையும் சேர்ந்த மாதிரி வச்சுட்டு ஆங்கோல் பக்கமும் ரெண்டும் சேர்ந்த மாதிரி வச்சிருக்கிறேன். வச்சுட்டு இதில் ஒரு பின் பண்ணுறேன். அதுக்கு பிறகு இதை கொண்டு வந்து இந்த கழுத்தின் விளிம்பையும் இந்த பின்பக்கத்தின் நாங்கள் ஏற்கனவே வெட்டி இருக்கிறதையும் இப்படி சேர்ந்த மாதிரி வைக்கிறேன். வச்சுட்டு அதுலேயும் ஒரு பின் பண்ணுறேன். ஃபஸ்ட் டைம் தைக்கிறாக்கள் தான் இந்த மாதிரி குண்டு பின் எல்லாம் குத்தி தைச்சிங்கன்னா கழுத்து நல்லா நீட்டாக வரும். இங்கால செய்த மாதிரி இந்த சைட்டுக்கும் குண்டு பின் பண்ணுறேன்.
இனி வந்து இதை அப்படியே இங்கே இருந்து அரை இஞ்சில் தைச்சு கொண்டு வந்து இந்த இடத்துல அந்த முன்பக்க கழுத்து இருக்கிற இடம் இருக்குது தானே, இந்த இடம் இதில் வந்து ஊசியை குத்தி அதுக்கு பிறகு இப்படியே தைச்சு கொண்டு வந்து இந்த இடத்துலையும் அதை மாதிரி இந்த இடத்துல ஊசியை குத்தி இப்படி தைக்க போகிறேன். இது வந்து அரை இஞ்சியில் இங்கேருந்து கொண்டு வந்து இங்கே எந்த ஷேப்பு தேவையோ அப்படியே தைச்சு எடுக்க போகிறேன். தைக்கக்குள்ளே வழுக்கிற தன்மை இருக்கிற துணிகள்ன்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் குண்டு பின் பண்ணிட்டு தைச்சிங்கன்னு சொன்னால் தான் கழுத்து வந்து பிழைக்காமல் சரியாக வரும். இதுக்கு பிறகு இதுலையும் வந்து நான் இப்படி சின்ன கட் போடுறேன். போட்டுட்டு இதுக்குள்ளே கொஞ்சம் கூடவா இருக்குது துணி, அதையும் வந்து கொஞ்சமாக வெட்டி விடுறேன். வெட்டாமல் விட்டால் அது வந்து உள்ளுக்குள்ளே நிறைய துணியாக இருந்து பார்க்க நீட்டு இருக்காது. அடுத்ததாக இதை இங்கால் பக்கம் திருப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னால் இந்த மாதிரி இருக்கும் கழுத்து, ரெண்டுமே சேர்ந்த மாதிரி இருக்கும். இனி இதை வந்து இப்படியே இவிடத்தல்ல பின்பக்கத்தில் வந்து இந்த விளிம்பில் ஒரு படிமான தையல் ஒன்று போட போகிறேன். இந்த ஷோல்டர் இந்த இவிடத்துல இருந்து தான் நான் அதை தொடக்கி தைச்சு கொண்டு வரேன். இப்படியே கழுத்தின் விளிம்பை வந்து தைச்சு கொண்டு வந்து முடிச்சிட்டு அதுக்கு பிறகு பின்பக்கத்தில் இருக்கிற ஃபேஸிங் துண்டு வெளியில் வராமல் இருக்கிறதுக்காக திருப்பவும் இந்த இடத்துல ஒரு படிமான தையல் ஒன்று போட போகிறேன். இப்போ வந்து கழுத்து ஃபுல்லாகவே தைச்சு முடிச்சிட்டேன். இந்த கீழ் பக்கத்தில் வந்து இடுப்பு சைட்டில் ஒரு அரை இன்ச் மேலேயா பார்த்த மாதிரி வெட்ட போகிறேன். இவ்விடத்தில் வந்து நாலு துண்டையும் சேர்த்த மாதிரி வச்சுட்டு, இது நீங்கள் துணியில் வெட்டேக்குள்ளே வெட்டுறது ஈஸி. இப்போ நான் தைச்சு கொண்டிருக்கேக்குள்ளே தான் இதை வந்து வெட்டுறேன். கொஞ்சம் இடத்துல மட்டும் உயர்த்தின மாதிரி வெட்டி இருக்கிறேன். அடுத்ததாக வந்து கை தைக்க போகிறேன். இதில் ரெண்டு கை வந்து ஒரே மாதிரி வெட்டி வச்சிருக்கிறேன். ஒரு கையை மட்டும் முதல் தைச்சு காட்டுறேன். இது நான் நுனியில வந்து கால் இன்ச் இப்படி மடித்து இப்படியே நேராக தைக்க போகிறேன்.
கீழே இந்த மாதிரி மடித்து தைச்சிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் வெட்டேக்குள்ள நீங்கள் வந்து இதுக்கு முதல் நான் இந்த சட்டை வந்து எப்படி வெட்டி நான் சொல்லி ஒரு வீடியோ போட்டேன் நான், அது பார்த்தீங்கன்னு சொன்னால் விளங்கும் உங்களுக்கு. இந்த இடத்துல இது ரெண்டும் சேர்ந்த மாதிரி இவ்வளோத்தையும் தான் நான் வந்து சுருக்க போகிறேன். அதுக்காக இதில் வந்து ஒரு கட் ஒன்று போட்டிருக்கிறேன். இப்போ இந்த கட் பண்ண இடத்துல இருந்து இதில் இருந்து இப்படியே ஃபுல்லாக சுருக்கி தைக்க போகிறேன். கையை இங்கேருந்து தைச்சு கொண்டு வாரேன். ஆனால் இதில் வந்து சுருக்கையில் அந்த கட் பண்ண இடத்துல இருந்து தான் சுருக்க போகிறேன். இதில் தான் கட் பண்ணியிருக்கிறேன். அந்த இடத்துல இருந்து இப்படி சின்ன சின்னனா மடித்து சுருக்கி தைக்க போகிறேன். தைச்சு முடிக்கக்குள்ள வந்து உங்களோட ஆம்கோலின் சைஸுக்கு இது ஃபுல்லாகவே சுருக்கி தைச்சிருக்கிறீங்களோன்னு சொல்லி சரி பார்க்க வேணும். இந்த சென்டர் வரைக்கும் தைச்சிட்டு ஷோல்டரும் அந்த நாங்கள் வெட்டி இருக்கிற இடமும் பொருந்துகிற இடம் வரைக்கும் இப்படி இப்படி மடித்து தைச்சிட்டு இங்கால் பக்கத்தில் வந்து அதையே நீங்கள் இப்படியே மடித்து தைச்சாலும் அது பெரிய பிழை இல்லை. ஆனால் இன்னும் நல்ல ஷேப்பாக வரணும்னு சொன்னால் ஒரு பக்கத்துக்கு அந்த பக்கம் பார்க்குற மாதிரி மடிச்சுட்டு மற்ற பக்கத்துக்கு வந்து இந்த பக்கம் பார்க்குற மாதிரி மடிக்கணும். நாங்கள் மடித்து தைச்சு முடித்ததுக்கு பிறகு கடைசியாக ஆம்கோலின் சைஸ் வந்து சரியாக இருக்குதோன்னு சொல்லி பார்க்கணும். இப்போ இதுலையும் கட் பண்ண இடம் வரைக்கும் தைச்சு கொண்டு வந்துட்டேன். இனி இங்கால நார்மலாக தைச்சு முடிக்கிறேன். இதுல இருந்து இது வரைக்குமான அளவு வந்து ஆம்கோலின் சரியான சைஸ் இருக்குதோன்னு சொல்லி பார்க்கணும். மற்ற பக்கத்துக்குரிய கையும் வந்து இதே மாதிரியே தைச்சிருக்கிறேன். இப்போ ரெண்டு கையுமே தைச்சாச்சு. மேல்துண்டோட கையை சேர்த்து பொருத்த போகிறோம். கையின் இந்த ஆம்கோல் சைட்டையும் இங்கே தச்சு வச்சிருக்கிறதையும் இந்த மாதிரி சேர்த்து வச்சுட்டு அரை இன்ச்சில் ஃபுல்லாக வந்து தைச்சு கொண்டு வர போகிறேன். சரியா அரை இன்ச்சில் தைக்க வேணும். மேலே கீழேயா தைச்சிங்கன்னு சொன்னால் வெளியில் பார்க்கக்குள்ள ஆம்கோலோட அது வந்து சரியாக பொருந்தாத மாதிரி கை நீட்டு இல்லாமல் இருக்கும். இப்படியே பொருத்தி கொண்டு வரைக்குள்ள இந்த சென்டரில் நாங்கள் மார்க் பண்ணதும் இந்த ஷோல்டர் ரெண்டும் பொருந்தி இருக்கிற இடமும் சேர்ந்து இருக்க வேணும். அப்படி சேர்ந்து வந்துச்சுதுன்னு சொன்னா தான் இது சரியா இருக்கும். அப்படி உங்களுக்கு சேராமல் இருக்குது, கொஞ்சம் வித்தியாசமா இருக்குதுன்னா இந்த இதுக்குள்ள எங்கேயாவது நீங்க பிடிச்ச மாதிரி இந்த ப்ளீட் பண்ணியிருக்கிறோம் தானே, அதுல வந்து பிடிச்ச மாதிரியும் நீங்க இன்னொரு ப்ளீட் போட்டும் தைக்கலாம்.
ஆம்கோலின் அளவை கையில் சரியாக அளந்து பார்த்துருப்போமா இருந்தால் இதில் வந்து மிச்சம் வராமல் ரெண்டுமே சேர்ந்த மாதிரி இருக்கும். இப்போ கையையுமே பொருத்திட்டேன். இப்போ இந்த தச்சிருக்கிறத வந்து இந்த மாதிரி ரெண்டு பக்கத்தையும் சேர்த்த மாதிரி எடுக்கிறேன். சேர்த்த மாதிரி எடுத்துட்டு இந்த கையின் நுனி ரெண்டையுமே இப்படி சேர்த்து பிடிச்சு கொள்கிறேன். இதில் இருந்து இது வரைக்குமான அளவு வந்து நான் தையல் இடைவெளி ஒன்றரை இன்ச் விட்டேன். நான் அதை அப்படியே பிடிச்சு தைக்க போகிறேன். இந்த தைக்கைக்குள்ள வந்து இந்த ஆம்கோல் ரெண்டுமே இப்படி சேர்ந்த மாதிரி இருக்கணும். அடுத்தது இங்கே இடுப்பல்லையும் முடிகிற இடம் வந்து சேர்ந்த மாதிரி இருக்கணும். இப்போ ஒன்றரை இன்ச் வந்து நான் சரி பார்த்து பார்த்து அப்படியே தைக்க போகிறேன். நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் தைக்கிறீங்கன்னு சொன்னால் மார்க் பண்ணிட்டு இதை வந்து ஒரு சோக்கால் அப்படியே நேராக கீறிட்டும் தைக்கலாம். இதே மாதிரி மற்ற பக்கமும் வந்து இந்த கையின் நுனியில இருந்து அப்படியே ஒன்றரை இன்ச் பிடிச்சு தைக்கிறேன். இப்போ இதில் வந்து இவ்வளோ இடத்தையும் பொருத்தாமல் அப்படியே விட்டுருக்கிறேன். ஏனென்றால் இதில் இருந்து தான் நான் அப்படியே ஃப்ரில் தைச்சு கொண்டு போக போகிறேன். இப்போ முதலாவது ஃப்ரில்லை வந்து தைக்கிறேன். ஃப்ரில்லை வந்து தைக்க தொடங்கிக்குள்ள வெளியில தெரிகிற இந்த பக்கத்தையும் இந்த மேல் பக்கத்தின் வெளியில தெரிகிற பக்கத்தையும் சேர்த்த மாதிரி வைக்கிறேன். வச்சுட்டு ஏற்கனவே கணக்கு பார்த்து இந்த ஃப்ரில்லின் சைஸ் எல்லாமே வெட்டினேன் நான். அது வந்து முதல் போட்ட வீடியோவில் கிளியராக இருக்குது. அதை பார்க்காம இந்த வீடியோ பார்க்குறீங்களன்னு சொன்னால் அந்த வீடியோவையும் பாருங்கோ. உங்களுக்கு வந்து ஃப்ரில் எப்படி அளவெடுக்கிறது எப்படி வெட்டுறதுன்னு சொல்லி அதில் கிளியராக இருக்குது. இப்போ நான் கணக்கு பார்த்து வச்சதுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரில்லின் சைஸை வந்து மடித்து தைக்கிறேன். ரெண்டு பக்கமுமே அரை இன்ச் சரியா இருக்கிற மாதிரி பார்த்து இப்படியே பொருத்தி கொண்டு வாரேன். முதலாவது ஃப்ரில்லை வந்து இந்த மாதிரி தூர தூர மடிப்பு போட்டு தைக்கிறேன். அடுத்ததை நான் கொஞ்சம் கிட்டவா தான் தைக்க போறேன். இப்போ முதலாவது லைன் வந்து ஃப்ரில் வச்சு முடிஞ்சுது. அடுத்தது ரெண்டாவதுக்கு இதில் வந்து இப்படி தூர தூரவா வச்சிருக்கிறேன். அடுத்ததாக வந்து கொஞ்சம் கிட்ட கிட்டவா நெருக்கமாக வச்சு கொண்டு போக போகிறேன். அப்படியே நாலாவது ஃப்ரில் தைக்கக்குள்ள இன்னும் நெருக்கமான மடிப்பு வர்ற மாதிரி தான் நான் வெட்டினேன். நான் அதுக்கேற்ற மாதிரியே தைக்க போகிறேன். இப்போ வந்து ரெண்டாவது ஃப்ரில் தைக்கிறேன். ரெண்டாவது முதலான விட கொஞ்சம் மடிப்பு வந்து கிட்ட கிட்ட வர்ற மாதிரி எடுக்கிறேன்.
நாங்கள் ஃப்ரில்லின் துண்டு வந்து வெட்டி வச்சிருப்போம் தானே, வெட்டிட்டு அதைத்தானே இப்படி பொருத்தி இருக்கிறேன். இந்த பொருத்தினதை நான் இதில் வச்சு தைக்கக்குள்ள வெளிப்பக்கம் தெரியாமல் இருக்கிறதுக்காக இதை அப்படி மடிக்கக்குள்ள அந்த மடிப்புக்குள்ள உள்ளுக்குள்ள போகிற மாதிரி வச்சேன்னு சொன்னால் திருப்பி பார்க்கக்குள்ள இந்த தச்சிருக்கிறது கொஞ்சம் இந்த மாதிரி இருக்கும், நீட்டாக இருக்கும். இந்த வெளியில இந்த தச்சிருக்கிறது தெரியாமல் இருக்கும். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் கிட்ட கிட்ட மடிப்பாக இருக்குது. அடுத்ததுக்கு இதை விட நெருக்கமாக மடிப்பு வர்ற மாதிரி தைக்க போகிறேன். இப்போ இது தைச்சு முடிச்சுட்டு பார்ப்போம். இதில் வந்து முதல் மூன்று ஃப்ரில்லும் வந்து பொருத்தி இருக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. முதலாவதை விட ரெண்டாவது கொஞ்சம் நெருக்கமாக எடுத்திருக்கிறேன், அதை விட அடுத்தது நெருக்கமாக எடுத்திருக்கிறேன். இப்போ நாலாவது ஃப்ரில்லும் வந்து இந்த மூன்றாவது ஃப்ரில்லை விட கொஞ்சம் நெருக்கமாக சுருக்கு வர்ற மாதிரி தைக்க போகிறேன். இப்போ இதே அளவில் ஃபுல்லாக சுற்றி வர தைக்க போகிறேன். தைச்சு முடிச்சுட்டு பார்ப்போம். இதில் இப்போ நாலு ஃப்ரில்லுமே தைச்சு முடிஞ்சுது. அடுத்ததாக இந்த சைட்டால் வந்து ஃபுல்லாக தைக்க போகிறேன். இதில் இந்த ஏற்கனவே கொஞ்சம் இடம் விட்டுனாங்க தானே, அதில் இருந்து தொடங்கி ஒரு இஞ்சில் இப்படியே நேராக தைக்க போகிறேன். இந்த இடத்துல மட்டும் ஒரு இஞ்சில் தைச்சு கொண்டு வந்து அப்படியே அரை இன்ச்சா கொண்டு வந்து முடிக்க போகிறேன். இப்போ சைட்டால் தைச்சு முடிஞ்சது. இனி கீழே வந்து ஃபுல்லாக மடித்து தைக்க போகிறேன். இதை வந்து கால் இன்ச் மடித்து திருப்பியும் ஒரு கால் இன்ச் மடித்து இப்படியே தைக்க போகிறேன். சுற்றி வர இதே மாதிரியே தைக்க போகிறேன். இப்போ ஃபுல்லாக தைச்சு முடிச்சுட்டு பார்ப்போம். இப்போ கீழே ஃபுல்லாகவே மடித்து தைச்சிட்டேன். இனி பெல்ட் தைக்க போகிறேன். பெல்ட் வந்து இப்படி தைச்சு வச்சிருக்கிறேன். இனி இதை வந்து இடுப்பில் பின்னுக்கு கட்டுற மாதிரி தைக்க போகிறேன். இடுப்படியில் பின்னுக்கு கட்டுற மாதிரி இப்போ பெல்ட்டை தைக்கிறேன். கட்டு தையலும் போட்டு தான் தைக்கிறேன். ஏன்னா பெல்ட் நாங்கள் இறுக்கி கட்டினா கலண்டுடும் தானே, அதுக்கேற்ற மாதிரி ஒருக்கா தைச்சிட்டு பெந்திங்கால விட்டு திருப்பி தைக்கிறேன். இப்படியே நான் இடுப்படியில் இருக்கிற இந்த ஃப்ளீட்டை மட்டும், முதலாவதாக வச்ச ஃப்ளீட்டை மட்டும் படிமான தையல் போட போகிறேன். உங்களுக்கு விருப்பம் என்று சொன்னால் நீங்கள் இந்த கீழே வச்சிருக்கிற ஒவ்வொரு ஃப்ரில்லுக்குமே இதில் வந்து படிமான தையல் போடுறதுன்னு சொன்னால் போடலாம். நான் இடுப்படிக்கு மட்டும்தான் போட போகிறேன்.
ப்ளீட்டுக்கு மேலே வந்து இந்த படிமான தையல் போட்டால் கொஞ்சம் அமர்ந்து வடிவாக இருக்கும். இந்த துணி வந்து நார்மலாயே சோர்ந்த மாதிரி தான் இருக்குது. அப்போ அதால் நான் ஒரு இடத்துல மட்டும் போடுறேன். நீங்கள் என்ன துணி வாங்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி படிமான தையல் தேவைன்னு சொன்னால் போடுங்க. சட்டை உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ? வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி வேறு யாருக்கெல்லாம் பிரயோசனமாக இருக்குமோ அவைக்கும் ஷேர் பண்ணி வேறு என்ன மாதிரியான தையல் வீடியோ வேணுமோ அதையும் கமெண்ட் பண்ணு. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.